வணக்கம் நண்பர்களே, Little Galaxy Talesக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று ஒரு கியூட் குட்டி கதை பார்ப்போமா?
ஒரு கிராமத்தில் ஆதி என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் புத்திசாலி, ஆனால் சற்று சோம்பேறி. அவனுக்கு நேரத்தை வீணாக்குவது மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவனது ஆசிரியை அவனை அழைத்து சொன்னார், ஆதி, உனக்கு வாழ்க்கையில் இரண்டு பாதைகள் இருக்கு. ஒரு பாதை சுலபமானது, விளையாட்டு, தாமதம், பொறுப்பில்லாத வாழ்க்கை. இன்னொரு பாதை சிரமமானது, பாடம் படிக்க, நேரத்தை மதிக்க, கடமை செய்யும் பாதை. நீ எது தேர்வு பண்ண போகிற? ஆதி சிரித்தான். இப்போவே யோசிக்க முடியல மிஸ், நான் நாளைக்கு சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அன்றன் இரவு அவனுக்கு ஒரு கனவு வந்தது. இரண்டு பெரிய கதவுகள், ஒன்று சிரமம், இன்னொன்று சுகம். சுகமான கதவை திறந்தவுடன் உள்ளே இருண்ட பாதை, குழிப்பள்ளங்கள், தவிப்பு. ஆனால் சிரமமான கதவை திறந்தவுடன் ஒளி, பயணம், மகிழ்ச்சி. காலை எழுந்தவுடன் அவன் விரைந்து ஆசிரியையிடம் சென்று சொன்னான், மிஸ், இனிமேலாவது நான் சிரமப்பட்டு நல்ல வழியில போறேன். ஆசிரியை சிரித்தார். அதுவேதான் நீதி. வாழ்க்கையில் நல்லதுக்காக சிரமப்பட வேண்டும். அதுதான் உண்மையான வெற்றி. கதையின் நீதி: சுலபமான பாதை எளிதில் கெடுக்கும். சிரமமான பாதை உங்களை உயர்வுக்கு கொண்டு போகும். நேர்மையும் முயற்சியும் தான் வாழ்க்கையை வெற்றியடைய வைக்கும்.
இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.